ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடுல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்லாருமே காலையிலே வந்து கிளம்பியாச்சு. எங்க கிளம்பியிருக்கோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு கிளம்பியிருக்கோம். நம்ம வீட்டுக்கு வந்து ஆறு மாசத்துக்கு ஒருக்க நம்ம ஏர்போர்ட்டு போற மாதிரி இருக்கும், கூட்டிட்டு வர மாதிரி இருக்கும், விடுற மாதிரி இருக்கும், நம்ம வீட்டுக்கு பார்சல் வர மாதிரி இருக்கும். இப்போ வந்து இது வந்து நம்ம வருஷத்துக்கு இது ஒரு இதாயிடுச்சு. அதனால இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வராங்க. அது யாருன்னு நீங்க கண்டுபிடிங்க. நாங்க இப்போ வீடியோக்குள்ள வீடியோக்குள்ள போகலாம். நானு, அம்மா, ஆனந்தம்மா, நாங்க மூணு பேரும் ஒரு ஆட்டோல மூணு பேரும் முன்னாடி போறோம். அதுக்கப்புறம் இன்னொரு ஆட்டோல வந்துட்டு ரஞ்சிதம்மா, சாதனா, விசாகன் அவங்க மூணு பேரும் ஒரு ஆட்டோல வருவாங்க. ஏன்னா வரும்போது லக்கேஜ் எடுத்துட்டு வரணும்ல, அதுக்காக அந்த ஆட்டோ மாமா ஆட்டோ சின்னதா இருக்கனால நாங்க மூணு பேர் போறோம். நாங்க முன்னாடி போறோம், அவங்க பின்னாடி வருவாங்க. ஏன்னா பத்து மணிக்கெல்லாம் அவங்க இறங்கிருவாங்க. யாருன்னு எல்லாம் கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வீடியோல தெரிஞ்சு பேர் யாருன்னு. இருந்தாலும் ஸ்டார்டிங்ல பேசும்போது கொஞ்சம் யோசிப்பீங்களா யார் வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதான் வாங்க இப்ப வீடியோக்குள்ள போறோம். நாங்க எல்லாருமே கால் ரெண்டு நாளாவே ரொம்ப ஹாப்பியா இருக்கோம். வந்துருவாங்க வந்துருவாங்க வந்துருவாங்கன்ட்டு. அது யாருன்னு பார்க்கலாம். அம்மா அம்மா ஏதோ வந்து வாய விட்டுருவாங்களேன்னு அம்மா வந்து அமைதியா இருக்காங்க. ஓகே, வீடியோக்குள்ள போலாம். அப்போ அப்பாய் வந்து விட்டுட்டு போறோம். இங்க பக்கத்துல எங்க பரமேசித்தி கிட்ட வந்து சொல்லிட்டு போறோம், பாத்துக்க சொல்லிட்டு. அதனால நாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவோம். இட்லியும் குருமாவும் ஊற்றி கொடுத்தேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த இட்லி குருமா வந்து ரொம்ப பிடிக்கும். சரணுக்காக இன்னைக்கு காலைல நான் இட்லி, தேங்காய் சட்னி, தக்காளி குருமா வச்சுட்டேன். அதனால அப்பாய்க்கு வந்து பிடிக்கும்னால நான் ஊற்றி வச்சிருக்கேன். அதனால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றாங்க. அப்பாய் எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு கேட்டாங்க. அப்பாய் வந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நடக்கிறாங்க போகிறாங்க. ஆனால் சரியாக சாப்பிட தான் முடியல. காரம் இல்லாமல் கொஞ்சம் ஏதாவது கொடுத்தா ஒரு ரெண்டு வாய் சாப்பிட்றாங்க, அதுக்கப்புறம் சாப்பிட முடியல. தக்காளி குருமா வந்து காரம் இல்லை, அதனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றாங்க. பை ஹாய் சொல்லு பைய, ஹாய் சொல்லு. ம் சரி அப்பாய், நான் போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு வரேன், இருந்துக்கோ. பாத்ரூம்லாம் போகும்போது பார்த்து போ. போயிட்டு வந்துடுறேன். பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு. ம் ஓகே. அதனால இப்போ நாங்கள் கிளம்புறோம். தோனி போலாமா? உட்காந்தாச்சு. இப்போ வந்து கிளைமேட் வந்து நேற்றுலேருந்து லைட்டாக மழை தூறிட்டே இருக்கு. இப்போ காலையிலையும் வந்து மழை, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஏர்போர்ட்டுக்குள்ள வந்தாச்சு. ஏர்போர்ட் வந்தாச்சு. போன டைம் வந்து ஆட்டோ விடலை. சரி அதனால நாங்கள் ஆட்டோ விட மாட்டாங்க, பாதியிலே நிற்கணும்னு நினச்சோம். ஆனால் இந்த டைம் அப்படி இல்லை, ஆட்டோ உள்ளே விட்டாங்க. ஸ்டார்டிங்ல துப்பாக்கிட்ட சடக் சடக்.
அங்க இல்லைன்னா இவ்வளோ தூரம் நடந்து வந்துருக்கணும்.
பாத்தீங்களே?
நான் வீடியோ வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு சர்ப்ரைஸாக எடுத்துட்டு வந்தேன். கடைசியாக இப்போதான் சித்தி சொன்னாங்க அது சர்ப்ரைஸ் இல்லைன்னு. துபாயிலேருந்து யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா என் தம்பி சரண் வரான். போன டைம் வரும்போது எங்களுக்கே தெரியாம சர்ப்ரைஸாக வந்தான். இந்த டைம் வந்து எங்ககிட்ட சொல்லிட்டு வந்தான். ஏன்னா போன டைம் மாதிரியே இந்த தடவை வந்தா நல்லா இருக்காதான். அதனால அவன் வந்து இந்த தடவை வந்து சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க எல்லாத்துலையும் சொல்லிட்டு வரான். அதனால சரண் வந்து அவன் என்னன்னா அவனும் வீடியோ எடுத்துட்டு வரானா அங்க ஏறுறதெல்லாம். சரி, அதனால அவனும் வீடியோ எடுத்துட்டு அப்ப ஃபர்ஸ்ட் அவன் தான் வீடியோ போட்டா, அப்ப நான் சர்ப்ரைஸ் இல்லாம போயிடும். அதனால சரி சொல்லிடலான்னு. இப்போ நாங்க ஏர்போர்ட் வந்து இறங்கிட்டோம். நான் அம்மா ஆனந்தமா ஆட்டோ நிப்பாட்ட போயிருக்காங்க. சரணும் வந்து இறங்கிட்டான்னு சாதனாக்கு ஃபோன் வந்துருச்சு. சாதனா ரஞ்சிதம்மா அவங்க எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. இப்ப சரண் வந்தோடனே கூட்டிட்டு போக வேண்டியதா. இது சர்ப்ரைஸா எடுக்கலாம்னு நினைச்சேன், கடைசியா சர்ப்ரைஸ் இல்லாம போயிடுச்சு. அதனால என் தம்பி வரான். அதனால எங்களுக்கு கை கால்லாம் நிக்க மாட்டேங்குது.
ஆமா.
இப்ப சொல்லு நானே.
பிள்ளைய வந்து ஒரு வருஷம் கழிச்சு ஒரு வருஷம் கழிச்சு வந்து பாக்குறோமா.
ம் போன மேலே வந்திருந்தான்.
ம், அதனால ஒரு ஒரு வாரத்துல இருந்தே நாள் எண்ணிக்கிட்டே இருந்தோம். ஒரு ஒரு மாசமாவே. இப்ப ஒரு வாரம் வந்தோடனே அப்ப இன்னைக்கு வந்துடும், நாளைக்கு வந்துடும், நைட்டு படுத்தா இப்ப நாளைக்கு காலையில எந்திரிச்சோடனே சரணை பாப்போம்ல அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம் ஆஹ் அதனால இப்ப ஆனந்தமா ஆட்டோ நிப்பாட்ட போயிருக்காங்க. இப்போ சரணுக்காக நம்ம கேமரா வச்சுட்டு வெயிட் பண்றோம். அது ஒரு மாதிரி சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ஹாப்பி. எங்க அம்மாவால வெளிப்படுத்த முடியல, அவ்வளோ சந்தோஷமாவே வரான்னோன்னே. எங்களுக்கு என் தம்பி வரான்னோன்னே செம்ம ஹாப்பி. போன டைம் சித்தி வந்தாங்க, அப்போ எடுத்தோம். அப்போ சித்தி தான் லாஸ்டா வந்தாங்க. எல்லாம் போனதுக்கு அப்புறம் நாங்க போனோம். ம் சரண் இன்னும் வரல. அரை மணி நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். செக்கிங்ல நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரண் ஃபோன் பண்ணான். அதனால நான் வெயிட் பண்றோம். ஏய் சரண், சரண் சித்தி கருப்பு சட்டை தானே? கருப்பு கீழே கீழே.
ஏய் சரணே,
ஏ நாங்க வெள்ளை கருப்பு சட்டை கருப்பு சட்டையை வந்துட்டு
ஏ சரணு வர்றா விசாரணே.
சாக்லேட் வாங்கி கொடு.
ஏய் சரணு,
ஏ சரண் மாமாடி. அவன் தூங்குறவனை தூங்க விடாம எழுப்பிக்கிட்டு இருக்கே.
நீ போ, நீ போ சரண போ, நீ போ போ போ.
வந்து
ஏய் சரண், சார ஓடியெல்லாம் தம்பியை வீடியோ எடுக்கிறானா? ஏய் எங்க வீட்டு கடைக்குட்டி சிங்கம்ல.
இல்ல தூக்கம்யா, நான் தூங்க விடாம ஒரு மணி நேரமா இது பண்றேன். நீ அருமாக்கு தூங்கிட்ட.
ஆட்டோ வந்து அந்த சைடு நிக்குது, நாங்க நடந்து போறோம். மழை வர ஆரம்பிச்சிருச்சு, மழை தூருது. சரண் வந்து லக்கேஜ் வந்து சரண் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்க, நாங்கள் கொடுக்கறதுக்காக முன்னாடி போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போறோம். ம் அவங்கெல்லாம் ஒரு ஆட்டோ, நாங்க ஒரு ஆட்டோ. சரண் இறங்கியாச்சு. இறங்கினோடனே நானும் நானும் ஆனந்தம்மாவும் ஒரு ஆட்டோ, அவங்க எல்லாருமே பின்னாடி ஒரு ஆட்டோல வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இங்க அங்க பாதி பேர் போய்க்கலான்னு அதுங்களையும் இங்க வரவங்களையும் செம கும்பல். அங்க பின்னாடி ஆட்டோல வராங்க. ஆஹ் பின்னாடி ஆட்டோ அது எப்போதும் நம்ம ரெகுலரா வர அண்ணன் தான் வந்துட்டு வந்திருக்காரு. ஆனந்தமா hi.
Video
Video video video செம
டிராஃபிக்ல போயிட்டு இருக்கோம். கீபோர்டு போயிட்டு வரிசையாக போயிட்டு இருக்கோம்.
வரிசையா கிட்டத்தட்ட ஒரு நாலு லைன் நிக்குது.
செக் போஸ்ட்
அதனால எல்லாம் செக் பண்ணி பார்த்து அமுச்சு விட்றாங்க.
டோல் பீஸா மாரி டோல் டோல்.
ம் சரண் வந்து வெயில்னு கொஞ்சம் பயந்தான். ஆனா கடைசியா சரண் மழையும் வேணாம் பிரியங்கா, வெளியெல்லாம் போகணும்னா. ஆனா வந்து பாத்தீங்கன்னா மழை தூரி காலையில இருந்து ஒரு நாலு மணில இருந்தே மழை தூரிட்டே தான் இருக்கு. ஆட்டோல கட்டுறேன். அவங்க முன்னாடி நாங்க நின்று எல்லாம் கருப்பா தெரிறாங்க. அது அப்பா செம டிராஃபிக்.
ஏன் என்ன தம்பி?
பால் பண்ணை நாங்கள் வந்தாச்சு, அவங்க பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. சரண் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு வருஷம் கழிச்சு வீட்டுக்கு வரான். அதனால வெயிட் பண்ணி வீடியோ அப்பாயோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்ட்டு பார்க்கலாம். போன டைம் வந்து சரண் சொல்லாம வந்தா அப்பாயி தான் ஃபர்ஸ்ட் பார்த்தாங்க. இந்த தடவை வந்துட்டு என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். சரணே ஹாய், வாங்க.
ஆ நல்லா பெரியப்பா?
சரண் வந்து அப்பாயை பார்க்க வரான் ஃபர்ஸ்ட்.
நல்லா பெரியப்பா?
லைட்டை போடு, லைட்டை போடு.
ஆ இங்க இங்க நீ அப்பாயை வச்சு பாரு.
அதானா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? என்ன எப்படி இருக்கு உடம்பு? யானோட என்ன தனம்? என்னாச்சு? இப்போ பரவாயில்ல உடம்பு?
இது யாரு தெரியாதா?
ஏய் சரணே,
சரணு.
ச்சே,
சரி பாத்துக்கோங்க. சரணுக்கு அந்த பிஸ்கட் பிடிச்சிருச்சு.
சரண் ஃப்ளைட் ஏறுறான்னு சொன்னோடனே எங்க அம்மா காலைல நாலு மணிக்கே விளக்கு வந்து பற்ற வச்சிட்டாங்க.
முன்னாடி சாமி கும்பிட்ற மாதிரி இன்னும் இப்பயும் எடுத்தோன்னே நல்லா படிக்கணும்னு வாயில வருது ஃபர்ஸ்ட். அப்ப
ஏன் என்னாச்சு?
நல்லா கத்தி, எப்படி இருக்கீங்க?
ஆ நான் நல்லா இருக்கையா?
ஐயா ஏய் சித்திக்கு சிரிப்பு பாரு.
ஏய் சித்திக்கு சிரிப்பா பாரியா.
மவனா மட்டும் எல்லாம் தனி பாசம் தான். காலைல
டாக்டர் எங்காச்சி?
இந்தா.
வரேன்.
இங்க பாரு. ஏய் இந்தாடா, ஏய் அண்ணன் தம்பிடா.
ஏன் ஹைட்டா தான் இருக்கான்.
இல்ல அது சரணோட ஐட்டா தெரியா?
முன்னாடி என்னோட ஐட்டா தான் இருந்தான் வரும்போது.
ஏய்
சார வீடியோ ஆன் பண்ணிட்டான்னு பேசிட்டு இருக்கேன், இப்பதான் ஆனே பண்றான். சரண் வந்துட்டு அங்க தெருவில் வந்து பசங்களெல்லாம் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரண் வந்து பெட்டி வச்ச உடனே வந்து சரண் கிளம்பிட்டான். மணி வந்து இப்போ ஒன்னாயிடுச்சு. அதனால
ஏய் சரண் ஆட்டோ ஓட்டுறான்.
அதனால இப்ப நான் வந்து ஆட்டோ ஃபர்ஸ்ட் டைம் வண்டி ஓட்டவும் ஆட்டோ ஓட்ட போயிட்டான். அதனால
அதே இப்பதான் நாங்க நாங்க வீட்டுக்குள்ள இருக்கோம். அவன் இப்பதான் இப்படி கிராஸ் பண்ணா பசங்களை பார்க்க போறோன்னு. சரி அதனால வந்து என்ன வரலன்னு நினைச்சா கடைசியில பார்த்தா இங்க ஆட்டோ எடுத்துட்டு போறான், ஆனந்தம் ஆட்டோவை.
அதனால இப்ப நான் வந்துட்டு சமைக்க போறேன். சரணுக்கு வந்து கறி மீன் இதெல்லாம் சாப்பிட்றானோ இல்லையா, அவனுக்கு வந்து முட்டை தான் ரொம்ப பிடிக்கும். சாம்பார் முட்டை இருந்தா என் தம்பி நல்லா சாப்பிடுவான். ஆனா இன்னைக்கு வந்து நான் சாம்பார் வைக்கல, புளிக்குழம்பு வைக்க போறேன். புளிக்குழம்பு வச்சு அவன்கிட்ட கேட்டு முட்டை செய்ய போறேன். அவனுக்காக காலையிலேயே நான் தேங்காய் சட்னி, தக்காளி குருமா, இட்லி எல் உள்ள சுட்டு வச்சிருக்கேன். சார் சரண் தோசை கேட்டா தோசை, இட்லி கேட்டா இட்லின்னு. அவன் ஃபர்ஸ்ட் இப்போதைக்கு நான் வெளியில போறேன், ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. ஒன்றரைக்கெல்லாம் வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க, அதனால தூக்கம் இல்லை அப்படின்னா.
அதனால என்னன்னு பார்க்கலாம். இந்த பெட்டி ஓபன் பண்ணல, பெட்டி ஓபன் பண்ற video சாரா அதுக்குள்ள கை வலி வந்துருச்சு.
next parcel video. ஆமா,
அவ்வளவுதான், இந்த வீடியோ இதுல முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோ
ஏன்னு சொல்ல, அங்க திரும்ப ஏதோ பளிச்சுன்னு வெள்ளையா தெரிஞ்சிச்சு.
யார் நீயா?
ம், இங்க நல்லா தெரியுறேன்.
நீ எப்போதுமே அழகுதான்க்கா. நான் தான்க்கா கருப்பு, நீ அழகுக்கா.
கருப்புலாம் இல்ல. இப்ப பிரியங்கா வந்து கலர் ஆகுறா.
அப்படியா? நான் கலரா வரணும். அவ்வளவுதான், இந்த வீடியோ இதுல முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய் அக்கா.
பாய்.
பாய் சொல்லு. எங்க அக்கான்னு சொன்னா எங்க அக்கா அதிர்ச்சி ஆயிட்டா.
காலையிலேயே போனை பண்ணி, ஏன்னா என்னைக்காவது நம்மளை அக்கான்னு கூப்பிட்டாங்கன்னா நம்மளை அக்கான்னு கூப்பிடுறாங்களேன்ற ஒரு இது இருக்கும். சரணும் சரி பிரியங்காவும் சரி என்ன அக்கான்னு கூப்பிட மாட்டாங்க. காலையில தூங்கி எந்திரிச்சோன்னா என்ன செய்யறாங்கன்னு கேட்டு இன்னைக்கு காலைல கால் பண்ற அக்கா, சரி நான் வைக்கிறேன்னு திரும்பி அக்கா சொல்லுக்கானா எனக்கு வார் என்ன சொல்றதுக்கு போனா கடைசி வரைக்கும் அதை பத்தி நான் எதுவுமே கேட்காம வைக்க வேண்டியதாயிடுச்சு.
அக்கா இல்ல, திடீர்னு அக்கா மேல பாசம் வந்து அக்கான்னு பயம்தான். நான் என்னதான் பண்றது?
பார்க்கலாம், பிரியங்கா கல்யாணம் பண்ணிட்டு போனானா என்ன அக்கான்னு கூப்பிடுறாளா இல்ல சாதனான்னு கூப்பிடுறாளான்னு பார்க்கலாம்.
ஏ சரண் வந்துட்டான், சரண் வந்துட்டான், ஆட்டோ ஓட்டலாம். கட் பண்ணி விட்டு போ. ஐயா என் தம்பி ஆட்டோ ஓட்டுறாயா?
கரெக்டா வந்து நின்ட்டாரு
ரவுண்ட் அடிக்கணும், அடுத்து ஓட்டுறாரு.
வண்டி இல்லை வேற ஆட்டோ தான் ஓட்டணும்.
இவர் பாரு. எங்க சரண் மாமா எங்க? ஜெய் சரண் மாமா எங்க? ஜெய் யார் மாமா இது?
கை கை கொடு, கை கொடு.
இது யார் மாமா?
மாமா கையத்தோடு, சரண் மாமா கையத்தோடு,
இறங்க. ஏய் சிரிப்பு. நீ வா வா, அங்கே இருக்கு, அங்கே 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 இருக்கு பாரு மாமாட்ட.
ஏய் அவ்வளோதான்.
சரண் மாமா கையத்தோடு.
இங்கே இரு, நீ தொடு, நீ தொடு.
இங்கே இரு மாமாட்ட உண்டியலுக்கு வாங்கியா. அங்க இரு சரண் மாமாட்ட உண்டியலுக்கு காசு கேளு.
உண்டியல் காசு வாங்கு, காசு வாங்கு, காசு எங்க அங்கே காசு வாங்க, காசு வாங்க, இங்க காசு வாங்க,
உண்டியில காசுன்னு அங்க வர்றா. இங்க மாமாட்டா.
அங்க சரண் மாமா பாக்கெட்ல இருக்கு பாரு.
காசு வாங்க, காசு வாங்க. சர்மா பாயில எடு, வாயில கையோடு,
அங்க அங்க பாக்கெட்லயே தான் குறியா இருப்பான்.
வாயில கையோடு. இல்லையா?
எங்க பார்க்கணும் இங்க
ஏய் மாமாட்ட காசு எடுத்துட்டான்.
அம்மாட்ட கொடுத்துரு, அம்மாட்ட கொடுத்துரு. மாமா பாக்கெட்ல என்ன காசு இருக்கான்னு பாரு.
விசானு மாமாட்ட கொடுக்கணும். இங்கே விசானு குடியா
இது நான் போய் உண்டியல் எடுத்தேன்.
மாமனோடு மாமனோடு மாமனோடு.
மாமாட்ட கொடு. ஏய் சிரிக்கிறான்ல.
இந்த உண்டியல்னா உண்டியல்ல தான் போடுவாங்க.
டேய்
சரண் மாமா எங்கயா? சரண் எங்க? ஏய் உண்டி உண்டியில பார்த்தா சிரிப்பா பாடுறா.
சார் குடியா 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 குடியா. ஏய் விசா ஏய்
இது வந்து ஜெய் விசாகனுக்கான ரெண்டாவது உண்டியல்.
விசானு இங்கே மாமாட்ட கொடுக்கணும். மாமாட்ட கொடு போய் வண்டியில போடுவியா?
என்ன கருப்பா தெரியுறாங்க.
ஓட
யார்ட்டையும் வாங்குற மனசு இல்ல.
ம் மழை தூருது.
இங்க வச்சு பெருசா இருப்பாங்க.
சரண் கிளைமேட் நல்லா இருக்கா?
கீழே போடாத.
எப்படியா இருக்கு கிளைமேட்டு?
போர் அடிக்கிறதுல ஒண்ணுமே இல்லைங்க.
நான் வந்த உடனே வா இப்படி.
ம்.